இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தின் ஒரு பகுதி. அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் இருப்பார். அதாவது தேவன் உங்கள் மேல் தம்முடைய கண்களை விட்டு விலக்க மாட்டார். தேவனுடைய பார்வை நம்மேல் விழுந்து விட்டால் போதும், நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். தேவனுடைய கண்கள் நம்மேல் வைக்கப்படுகிற போது நமக்கு இதுவரை கிடைக்காத நன்மைகள் வந்து சேரும் என்பதில் ஐயமில்லை. சரி, இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், தேவனை முழுமையாக விசுவாசித்து அந்த விசுவாசத்தின் ஊடாக நீதிமான்களாக தேவனுடைய மக்களாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அப்படி நீங்கள் தேவனுடைய பார்வையில் நீதிமான்களாக இருந்தால் அவருடைய கண்கள் எப்போதும் உங்கள் மேல் பதிய வைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறவும் ஆசீர்வாதத்தில் வளரவும் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். தேவன் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.